உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போ உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க you one டெக்கிற்கு குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு nine triple four five four triple seven two மற்றும் triple nine four five six seven five double two. U one tech, Vallur I O B bank எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
வணக்கம் ஐயா. நாங்கள் வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் வந்து இந்த இடத்துல குடியிருக்கிறோம் ஐயா. நாங்கள் ஒரு பள்ளி நடத்தி வந்தோம். அதுக்கப்புறமா வந்து கிளினிக் வச்சு நடத்தி வந்தோம். எத்தனையோ உயிர்களை காப்பாற்றிருக்கிறாரு. அதே போல் வந்து இங்கே வந்து குழந்தைங்க, இங்கே படித்த குழந்தையெல்லாம் வந்து பெரிய டாக்டர், இன்ஜினியர்னு பெரிய அளவில் வந்திருக்கிறாங்க. அது போல் இருக்கிற ஊரில் வந்து நாங்கள் நல்ல பெயரோட எங்களுக்கு ஒரு கமிட்டி ஒன்று இருக்குது, சிறுவாபுரி அபிஷேக கமிட்டின்னு. அந்த கமிட்டியில் இருக்கிறவங்க எல்லாரும் வருவாங்க. இங்கே வந்து இங்கே ஒரு நாள் தங்கி அபிஷேகம் பார்த்துட்டு போவாங்க. அந்த முருகன் கோயிலுக்கு நாங்கள் எவ்வளோ சேவை செய்திருக்கிறோம். ஆனாலும் வந்து கோயில் உள்ளே வந்து இடம் கேட்டாங்க எங்களை. எங்களை இடம் கேட்டதுக்கு வந்து நாங்கள் பரவாயில்ல கோயிலுக்கு தானே அப்படின்னு எங்கள் பையன் வந்து இடம் கொஞ்சம் விட்டுட்டாரு. விட்ட பிறகு வந்து அவங்க க தடுப்பு போட்டுக்கினாங்க. அவங்களே தடுப்பு போட்டு நாங்கள் எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம் உங்களை, நீங்கள் வந்து உங்கள் வீடு எல்லாம் எந்த இதுவும் பாதிக்காது. நான் கேட்டேன், சார் வீடு பாதிக்குமா, நீங்கள் எங்களை எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க, வேணும்னா இன்னும் கூட எடுத்துக்கோங்க இடத்த அப்படின்னு சொ சொல்லிட்டேன் ஐயா நாங்கள். ஆனாலும் சொன்ன பிறகும் வந்து இப்போ எவிஷன் நாங்கள் வந்து ராமேஸ்வரம் கோயிலுக்கு போயிட்டோம். எங்கள் கணவர் இறந்துட்டதுனால திதி கொடுக்கறதுக்காக ராமேஸ்வரம் கோயிலுக்கு போயிட்டு இதை பார்த்துட்டு வந்து சனிக்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு வந்து அவங்க கதவுல வந்து கேட்டு கதவுல வந்து ரெண்டு நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறாங்க, ஒட்டிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே எங்களுக்கு நேரமே கிடைக்கல. இப்போ நைட்டு ஒரு மணிக்கு, செவ்வாய்க்கிழமை இரவு ஒரு மணிக்கு நாங்கள் வீடு வந்து சேர்ந்தோம். அதுக்கப்புறமா வந்து காலையில் வந்து தாசில்தார் அவர்கள் வந்து பொன்னேரி தாலுகா ஆஃபீஸ்ல இருந்து வந்து காலையில் ஆறு மணிக்கே இங்கே வந்துட்டாரு. போலீஸ் எல்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க, ஒரு இருபது போலீஸுக்கு வந்துட்டாங்க. குழந்தைங்களுக்கு பால் காய்ச்சின்னு இருக்கிறோம். நான் இறங்கி கீழே வந்துட்டோம். எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு உள்ள ஃபேனு, ஏசி, லைட்டு எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டோம். நாங்கள் வீட்டை விட்டுட்டே வந்துட்டோம். கொஞ்சம் சாமான் எடுத்து போட்டு மீதி இருக்கிற பொருள் எல்லாத்தையும் வச்சு பொக்ரைன் வச்சு இடிச்சிட்டாங்க சார் ஐயா. இதுக்கு நீங்கள் தான் ஒரு தீர்வு சொல்லணும் எங்களுக்கு. எங்களை போல எங் நாங்கள் ஒரு ஒரு செங்கலுக்கும் நாங்கள் கஷ்டப்பட்டு அந்த வீட்டை கட்டினது தான்.
வீட்டை கட்டி வ- வாழ்ந்து வந்தோம். ஆனால் இப்போ வந்து வந்து அந்த கோயில் வ வளர்ச்சி இருக்கிறதுனால நாங்களே விட்டுட்டு இருப்போம். ரெண்டு நாள் தான் டைம் கேட்டோம். அவர் வந்து தாசில்தார் அவர் வந்து டைம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, நாற்பது வருஷம் இருந்துட்டீங்க இங்க, காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியில தான் நிற்கிறோம். இப்போ எல்லா பொருளையும் இடிச்சு தள்ளுறாங்க ஐயா. இதுக்கு நீங்க வந்து எங்களை போல பாதிப்பு இருக்கக்கூடாது. ஒரு டீசெண்டா படிச்ச ஃபேமிலி நாங்க, அதே போல அவங்களும் படிச்சிருக்கிறாங்க. அது வந்து அடுத்த இடமெல்லாம் விட்டுட்டு எங்க க- எங்களுக்கு மட்டும்தான் இடிக்கிறாங்க. இப்போ இடிச்சிருக்கிறாங்க. எங்களுக்கு நேரம் கொடுக்கல, டைம் கொடுக்கல ஐயா. இதுக்கு வந்து நீங்க வந்து நீங்க எப்படி வந்து வ- எங்களுக்கு ஏதாவது தீர்வு சொல்லணுமோ சொல்லுங்க ஐயா. வணக்கம், நன்றி ஐயா. என் பேர் சகுந்தலா.
அவங்க படிச்சது ஊருந்தம்மா எதுவுமே பண்ணல சார். அவங்க why do they have to treat us like something? Sir, we are all educated. All of us are educated. இது ஒரு இமோஷனல் மொமெண்ட் தானே? தப்பாவே இருந்தாலும் இமோஷனல் மொமெண்ட் தானே சார்? உங்க வீட்டுக்கு நான் I don't say that aloud. எல்லா வீட்டுக்கும் இருக்கிற இமோஷனல் மொமெண்ட் தானே? Give us some five minutes இல்ல, டைஜஸ்ட் பண்ணிட்டு போறோம்ல. என்ன அந்த அம்மா ஒரு அம்மாவோட பாத்ரூம் போற பின்னாடி ட்ரெஸ் மாத்த விடலாம் அசிங்கம். Should I say this aloud? Record பண்றீங்களா? ரெக்கார்ட் பண்ணுங்க. நான் சொல்லட்டா?
ஏய் விடுமா.
I can fine.
இல்ல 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 விடு, இல்ல இல்ல
என்ன ட்ரெஸ் மாத்த போட்டு காலையில ஒரு பிசிஎம் பின்னாடி நின்று இருந்தாங்க. சும்மா
இல்ல இல்ல இரு. எந்த போலீஸும் பேசக்கூடாது நம்ம கிட்ட. விடு. போலீஸ் எதுவும் தாசில்தார் பேச.
என்ன சார் பின்னாடி யார் யாரோட ப்ரொடெக்ஷனுக்கு சார் போலீஸ் வந்தது? எங்க ப்ரொடெக்ஷன் தானே சொன்னீங்க. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், I am also a citizen.
சரி, யாரே பண்ணீங்க? புது சைடு நான் இப்போ ஃபேஸ்புக்கில் பார்த்தோன்னா பாஸ்கரன் அது வின்னரா? ம் பேட்டிக்கு அதுதான்.
ம் ஒரு
டைம் கொடுத்தேன், அதுதான் கஷ்டமாக இருக்கும். செம்மையாக இருந்தா அது நீ கொடுக்கணும்.